ஆண்டவன் புண்ணியத்தில் நல்ல இடம் கிடச்சிருக்குது. சீக்கிரமாக பூஜை ஆரம்பிக்க வேண்டியது தான்.
ஏப்பா அந்த பூஜை சாமானெல்லாம் எல்லாம் ஐயர்கிட்ட எடுத்து கொடுத்துட்டீங்களா?
ஐயரே ஆரம்பிங்க.
பேச ஆரம்பிச்சிடலாம். பூமி பூஜைக்கு வந்த நாம சுபமுகூர்த்தம் முடியறதுக்குள்ள காரிய ஆகாரம் செஞ்சு முடிச்சிடணும்.
ஏப்பா அளக்கிறத கரெக்டாக அளக்கணும், டேப்பை கரெக்டாக பிடிக்கணும். ஏப்பா இங்கே வாங்க.
இதான் சார் வந்துட்டேன் சார்.
டேய், அங்கே என்னடா நின்று மச மசன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அந்த கடப்பாறை எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல எல்லாம் தோணுங்கடா. சும்மா அங்கேயே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லா குத்துறா. பாருங்க பாருங்க பாருங்க. ஒரே ஒரே ஒரே
Come on, quick.
Inspector sir, பள்ளம் தோண்டணும், பூமி பொழந்துருச்சு, உள்ள சுரங்கம் தெரியுது. எங்காலும் வேற ஒருத்தன் உள்ள விழுந்துட்டான் சார், பாருங்க sir.
Good morning sir.
Good morning.
அவசரமாக என்ன வர சொன்னீங்களா? ஏதாவது புது வேலையா?
ஆமாம், எஸ், ஒரு புது சுரங்கம் ஒன்று கிடச்சிருக்கு. கவர்மெண்ட் ஆர்டர் படி நம்ம டீம் இம்மீடியட்டாக அங்கே போய் ஆகணும். நீங்கள் உங்கள் கூட மிஸ்ஸஸ் குப்தாவையும் பீட்டரையும் கூட்டிகிட்டு போங்க.
Okay sir.
அட கடவுளை, இன்னைக்கு நான் தான் சுரங்கத்துக்கும் எல்லாத்துக்கும் முன்னாடி போகிறேன். எனக்கு மட்டும் புதையல் கிடைச்சா உனக்கு 100 தேங்காய் உடைக்கிறேன். All line clear. 125 பைசாவுக்கு சூடத்தை வாங்கி கொளுத்திடுறேன் சாமி. அட கொக்கமக்கா, என்ன போயிட்டே இருக்குது. பாதாள சுரங்கத்தில் பள்ளம் தோண்டி பொழப்பு நடத்த வேண்டியதாக இருக்குது. அப்பாடா, காப்பாத்திட்டு சாமி. அப்பா.